வணக்கம். நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் நாளை ஒரு நாள் தமிழ்நாட்டிற்கான இறுதி பரப்புரை முடிவடைகிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று வம்பிழுத்து கொண்டிருக்கிற இந்திய ஒன்றிய அரசு, மோடி அரசு, மோடி அமித்ஷா அரசு தமிழ்நாட்டிற்கு முதல் கட்டமாக ஒரே நாளில் தேர்தல், பிறகு கேரளாவுக்கு, அப்புறம் ஆந்திராவுக்கு, அப்புறம் ஒடிசாவுக்கு, அப்புறம் யூபிக்கு, அப்புறம் மகாராஷ்டிராவுக்கு, அப்புறம் பீகாருக்கு, அப்புறம் குஜராத்துக்கு என பல நாட்கள், ஒவ்வொரு நாள் ஒரு மாநிலத்திற்கு அல்ல, ஒரு மாநிலத்திற்கே 3 நாட்கள் 2 நாட்கள் என பிரித்து ஒரு தேர்தலை உருப்படியாக நடத்துவதற்கு துப்பற்றதாக இந்திய ஒன்றிய அரசு இருக்கிறது. தேர்தல் ஆணையம்தான் நடத்துகிறது. ஆனால் தேர்தல் ஆணையத்திற்கு முழு உதவியையும் செய்ய வேண்டியது இந்திய ஒன்றிய அரசு. இவர்களை பொறுத்தளவு தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக அரசை மிக கடுமையாக, தரக்குறைவாக, கீழ்த்தரமாக விமர்சிப்பார்கள். கேரள பினராயி விஜயன் அரசை மிக மோசமாக விமர்சிப்பார்கள். ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு இருந்த கர்நாடகா அது கீழே இறக்கப்பட்டு, அதிகாரத்திலிருந்து இறக்கப்பட்டு சித்தராமையாவுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி அங்கே நடக்கிறது. அதை மிக கேவலமாக பேசுவார்கள். இவர்கள் பேசுவது முழுவதும் மாநில அரசியலை பற்றி தான் பேசுகிறார்கள். இந்திய ஒன்றிய அரசியலை பற்றி, இந்திய ஒன்றியம் முழுவதும் இருக்கிற அரசியலை பற்றி ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்து பேசக்கூடிய ஒரு ஒற்றை அரசியல் தன்மை என்பதே இல்லாத இந்த பாரதிய ஜனதா ஒற்றை அரசு, ஒற்றை அதிகாரம், ஒற்றை கல்வி, ஒற்றை பண்பாடு, ஒற்றை மதம், ஒற்றை தேர்வு என ஒரே அதிகார மையமாக ஆக்குவதற்கு துடித்து கொண்டிருக்கிறார்கள். கடுமையான முயற்சியில் இருக்கிறார்கள். 2 ஐந்தாண்டுகள் அதிகாரத்தில் இருந்த பாரதிய ஜனதா அரசு மூன்றாவது முறையாக எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள் என இந்திய வாக்காளர்களை பார்த்து கேட்கிறது. நம்மை பொறுத்தளவு தெளிவாக சொல்கிறோம், இந்துத்துவ சித்தாந்தத்திற்கு எதிரானது ஜனநாயகம். ஜனநாயகத்தை முன்னிறுத்தக்கூடிய சித்தாந்தம், அதுவும் மக்களுக்கான ஜனநாயகத்தை பற்றி பேச வேண்டும், மாநிலங்களுக்கான ஜனநாயகத்தை பற்றி பேச வேண்டும். இங்கே பன்முகம் என்கிற பெயரில் இடதுசாரி கட்சிகள் உட்பட மதம் சார்ந்த பன்முகத்தன்மையை பற்றி பேசுகிறோமே ஒழிய, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், சமணர்கள், இந்துக்கள், இந்துக்கள் என நம்பிக்கொண்டிருப்பவர்கள், நாத்திகர்கள் வரை இருக்கிற இந்த பன்முகத்தன்மையை பற்றி பேசுகிறார்களே ஒழிய, பல மொழி பேசுகிற இந்த நாட்டிலே ஒரு பன்முகத்தன்மை, பல தேசங்கள், பல தேசியங்களுடைய ஒன்றியம்தான் இந்தியா என்பதை உரக்கச் சொல்ல வேண்டிய காலம், உரக்கச் சொல்ல வேண்டிய தேர்தல் இது. மாநில உரிமைகளுக்கான குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டிய நேரம் இது. அருமை வாக்காளர் பெருமக்களே, நாளை 19ஆம் தேதி தேர்தலை சந்திக்க இருக்கிற தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கு பாரதிய ஜனதா கோவையிலும் கன்னியாகுமரியிலும் மீண்டும் நாங்கள் வெற்றி பெற்று வருவோம் என்பதை அறுதியிட்டு அவர்கள் சொல்ல தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு முழுவதும் அரசியல் என்பது, தேர்தல் களம் என்பது திராவிட முன்னேற்ற கழகமா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா என்றுதான் இருக்கிறது. அதுதான் யதார்த்தம். மூன்றாவது இடத்திற்கு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவதாக வருவதற்கான முயற்சி தான் நடக்கிறது. இதிலே கன்னியாகுமரி தொகுதியை பொறுத்தளவு போட்டி என்பது பாரதிய ஜனதாவுடைய பொன்னாருக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய விஜய் வசந்துக்கும் தான் அந்த போட்டி என்பது யதார்த்தமாக இந்த தொகுதியிலே தெரிகிறது. கோவையை பொறுத்தளவு அண்ணாமலை அந்த அளவிற்கு ஜோபிக்கவில்லை. கோவையை பொறுத்தளவு மூன்றாவது இடத்துல தான் அண்ணாமலையினுடைய இருப்பிடம் இருப்பதாக தெரிகிறது. ஒருவேளை நாம் தமிழர் முந்திக் கொள்வார்களே ஆனால் நான்காவது இடத்திற்கு பாரதிய ஜனதா தள்ளப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்தியா முழுவதும் நடைபெற இருக்கிற இந்த தேர்தல் பல மாநிலங்கள், பல தேசங்கள், பல தேசிய இனங்கள் வேறு வேறு குணாம்சங்கள் வெளிப்படுத்த இருக்குது. பீகார் ஒரு குணாம்சத்தை வெளிப்படுத்த இருக்கிறது, மேற்கு வங்காளம் ஒரு குணாம்சத்தை வெளிப்படுத்த இருக்கிறது, கேரளா ஒரு குணாம்சத்தை வெளிப்படுத்த இருக்கிறது, தமிழ்நாடு ஒரு குணாம்சத்தை வெளிப்படுத்த இருக்கிறது. கர்நாடகா ஏற்கனவே பாரதிய ஜனதா அரசாங்கத்திற்கு விடை கொடுத்திருக்கிறது. அருமை நண்பர்களே, அரசியல் என்பது ஒரு துறை. மதத்தை தள்ளி வைப்போம், அரசியலை மதத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்வோம். அது ஒன்றே இந்த தேசங்களை காப்பாற்றுவதற்கு, இந்திய நாட்டை காப்பாற்றுவதற்கான ஒரே வழியாக இருக்கும். மீண்டும் அகண்ட இந்து ராஜ்ய கனவில் இருக்கிற RSS வளர்ப்பு பிள்ளையான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மோடி, அமித்ஷா, இந்த இரண்டு பேருடைய காவி அரசியல், காவி பயங்கரவாத அரசியல், சாதியை தூண்டக்கூடிய அரசியல், சாதியை தக்க வைப்பதற்கான அரசியல், இதை முறியடிப்பதற்கு நாம் சபதம் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அரசியல் களத்தில் இது மட்டுமல்ல, கருத்தியலிலே, பண்பாட்டு தளத்திலே நாம் இவைகளை எதிர்கொள்ள வேண்டிய தேவையும் அவசியம் இருக்கிறது.
பாரதிய ஜனதா தோற்றாலும் கூட நாம் இந்திய மக்கள் மத்தியிலே, பல தேசிய இனங்கள் மத்தியிலே இந்துத்துவா கொள்கை என்பது வேரூன்ற தொடங்கி இருக்கிறது. அது ஜனநாயகத்திற்கு எதிரான குணாம்சம். அதை நாம் சந்தித்தாக வேண்டும். இளம் பிள்ளைகள் மதவாத அரசியலால் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள். மோடி என்கிற மாயையால் பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை தூக்கி எறிய வேண்டும் என்றால் கார்ப்பரேட்டுகளுடைய கைக்கூலியான பாரதிய ஜனதாவை கணக்கு தீர்க்க வேண்டும். கார்ப்பரேட்டுகளுடைய கைக்கூலியாக இரண்டு குஜராத்தி விற்கிறான், இரண்டு குஜராத்தி வாங்குகிறான் என அதானி அம்பானி ஒவ்வொரு பொதுத்துறை நிறுவனங்களையும் விலைக்கு வாங்கி கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு பொதுத்துறை நிறுவனங்களையும் விலைக்கு விற்று கொண்டிருக்கிறான் மோடியும் அமித்ஷாவும். இதுதான் யதார்த்தமான நிலைமை. இளைஞர்களை பார்த்து கேட்பது, தோற்கடிக்கப்பட முடியாத சக்தி அல்ல மோடி, தோற்கடிக்கப்பட முடியாத கட்சி அல்ல பாரதிய ஜனதா. கர்நாடகாவில் ஏற்கனவே தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். இதோ அதிகாரத்திற்கு வருவது என்று நாங்கள் தான் என்பது போல் ஒரு மாயையை சித்தரிக்கிறார்கள். ஆனால் இந்தியா முழுவதும் இன்றைக்கு இந்திய கூட்டணி கட்சிகளுக்கும் பாரதிய ஜனதா கூட்டணி கட்சிகளுக்குமான போட்டியாக இருக்கிறது. இன்னைக்கு ஒரு பெரும்பான்மை ஆட்சியை பாரதிய ஜனதா அமைக்க முடியாது இந்தியாவிலே. பாரதிய ஜனதா கூட்டணியா, காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணியா, அதாவது இந்தியா கூட்டணியா, தேசிய ஜனநாயக கூட்டணியா, இதுதான் நம் முன்னே இருக்கக்கூடிய போட்டியாக இருக்கிறது. அது தமிழ்நாட்டுக்கு வருவோமே ஆனால் திராவிட முன்னேற்ற கழகமா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா என இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு, அரசியலை புரிந்து கொண்டு, வருங்காலத்திலே இந்த தேசத்தை காப்பாற்ற, தேசங்களை காப்பாற்ற, இந்த நாட்டை காப்பாற்ற, அரசியல் சட்டத்தை காப்பாற்ற, அரசியல் சட்டம் வழங்கியிருக்கிற குறைந்தபட்ச இந்த உரிமைகளை காப்பாற்றுவதற்கு நாம் கடுமையாக முயற்சி செய்ய வேண்டியது இருக்கிறது. அதற்கான ஒரு களமாக தேர்தல் களமும் நம் முன்னே வந்து நிற்கிறது. தேர்தல் களத்தில் பிஜேபியை தோற்கடிப்போம் என சொல்லிவிட்டு கையை கட்டிக்கொண்டு வேடிக்கை பார்க்க முடியாது. நாம் வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க செய்ய வேண்டும். வாக்குகளை சிதறாமல் சிந்தாமல் பாரதிய ஜனதாவுக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணியாக பாரதிய ஜனதாவை தோற்கடிக்கக்கூடிய வல்லமை பெற்றதாக இருக்கிற கூட்டணி I.N.D.I.A கூட்டணி என்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையில் இருக்கிற கூட்டணி, தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கிற கூட்டணி என்பதை புரிந்து கொண்டு நம்முடைய வாக்குகளை பாரதிய ஜனதாவை தோற்கடிக்க, பாசிச பாரதிய ஜனதாவை RSS வளர்ப்பு பிள்ளை பாஜகவுடைய அதிகாரத்திற்கு விடை கொடுப்பதற்கு நாம் வாக்களிக்க வேண்டிய கூட்டணி என்பது, கூட்டணி வேட்பாளர்கள் என்பது காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லீம் முன்னேற்ற கழகம், முஸ்லீம் லீக், கொங்கு மக்கள் தேசிய கட்சி உள்ளிட்ட இந்த அமைப்புகளை இவர்களை ஆதரிக்கிறார்கள் ஏராளமான பேர். ஒரு சீட்டு கூட பெறாமல் மனிதநேய மக்கள் கட்சி ஆதரிக்கிறது, மனிதநேய ஜனநாயக கட்சி ஆதரிக்கிறது, மக்கள் அதிகாரம் சீட்டை பற்றியே கவலைப்படாமல் மக்கள் அதிகாரம் ஆதரிக்கிறது, நான் சார்ந்திருக்கிற தமிழ் தேச மக்கள் முன்னணி ஆதரிக்கிறது. அருமை வாக்காளர் பெருமக்களே, இளைஞர்களே, சிந்தியுங்கள். இந்த தேர்தலிலே வருகிற 19 தமிழ்நாட்டில் நடக்க இருக்கிற தேர்தலிலே உங்களுடைய வாக்குகளை பாஜகவை தோற்கடிக்க, பாஜகவை வரவிடாமல் செய்ய, களத்திலே திமுகவுக்கு போட்டியாக இருக்கிற பாஜகவினுடைய பினாமி அதிமுக கூட்டணியை தோற்கடிக்க எந்த கொள்கையும் கிடையாது, எந்த கோட்பாடும் கிடையாது. காலையில் பிஜேபியோட பேச்சுவார்த்தை, மாலையில் அதிமுகவோட பேச்சுவார்த்தை. தேமுதிகவும் பாமகவும் அரசியல் வியாபாரிகளாக மாறியிருக்கிறார்கள். அவர்களை கணக்கு தீர்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. பாஜக கூட்டணியை தோற்கடிப்போம், அதிமுக கூட்டணியை புறக்கணிப்போம். இந்த மண்ணிலே காங்கிரஸ் தலைமையிலான INDIA கூட்டணியை வெற்றி பெறச் செய்வோம் என உங்களை அன்பாக, பண்பாக, மிக அழுத்தமாக நாங்கள் கேட்டுக்கொள்வது, பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. மோடியும் அமித்ஷாவும் இந்த மண்ணை விற்று தொலைப்பதற்கு மீண்டும் அதிகாரத்திற்கு வரக்கூடாது என்பதை பணியன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்த் தேச மக்கள் முன்னணி சார்பாக உங்களை அன்போடும் பணிவோடும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய கூட்டணி வேட்பாளர்கள் INDIA கூட்டணி வேட்பாளர்கள் என்பதை உங்கள் மத்தியிலே சொல்லி, பாஜகவை தோற்கடிப்போம் என சொல்லிவிட்டு அமைதியாக இருக்க முடியாது. யாருக்கோ வாக்களிப்போம், ராமன் ஆண்டாள் என்ன ராவணன் ஆண்டாள் என்ன என இருக்க முடியாது. பாஜகவை தோற்கடிக்க வல்லமை பெற்ற கூட்டணியாக INDIA கூட்டணி இருக்கிறது. தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே அந்த கூட்டணி கடுமையான போட்டி களத்தில் இருக்கிறது. நீங்கள் வாக்களியுங்கள். திமுக கூட்டணி வேட்பாளர்களை, INDIA கூட்டணி வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள் என உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.